அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய பிறந்த தேதியை சொல்லுங்க. அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். மேலும் குறிப்பாக அடுத்த ஏழு நாட்கள் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ஒன்று, பத்து மற்றும் பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் தைரியமாகவும் கம்பீரமாகவும் துணிச்சலுடனும் முடிவெடுப்பதற்கான ஆற்றல் மிக வலுவாக கிடைக்கிறது. வாகனத்தை இயக்கும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. சிறு கவனச்சிதறல் கூட தேவையில்லாத சிரமத்தை ஏற்படுத்திவிடும். தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வெற்றியை அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை வலுப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு கிடைக்கும். எந்த செயலை செய்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து காட்டக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியும் அனைத்து விதமான பணிகளை துணிச்சலுடன் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கட்டும். தேவையான உதவி எதிர்பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் மிக சிறப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை மிக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புத யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அதே போன்று ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது இந்த தருணத்தில் எந்த விதமான காரியத்தையும் தாமதம் இல்லாமல் துணிச்சலுடன் முடிவெடுக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் சில மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. பகைவர்களாலும் துரோகிகளாலும் சிறு சிறு தொல்லைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாது புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவர்களுடைய நோக்கம் என்ப என்ன என்பதை அறிந்து அவர்களுடன் நட்பு பாராட்டும் போது சில சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோக ரீதியாக சில அலைச்சல்கள் அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் முன்கோபத்தை தவிர்த்துக் கொள்வது மிக சிறப்பான ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயும் தேவையில்லாத சின்ன சின்ன மனஸ்தாபமும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுடைய பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்திடுங்க. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் டென்ஷன்கள் குறைந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகள் ஓரளவிற்கு கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். மேலும் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ஆக்கப்பூர்வமாக அனைத்து விதமான பணிகளையும் யோசித்து செய்வதற்கான வாய்ப்பும் நல்ல பல யோசனைகள் மனதில் தோன்றுவதற்கான யோகமும் உண்டு. எந்த விதமான செயலாக இருந்தாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் பேச்சில் சிறப்பான ஆற்றல் வெளிப்படுவதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியாக எந்த விதமான பணியையும் துரிதமாகவும் வேகமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கின்றன. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் திருப்திகரமாக கிடைக்கும். நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று பார்க்கும்போது எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், எதிர்ப்புகள் விலகும், பணவரவு திருப்தியாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய நண்பர்கள், புதிய குடும்ப உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. வாகனங்களால் நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டாலும் கூட அவை நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய வீட்டிற்கு தேவையான அவசியமான ஆடம்பரமான பொருளை வாங்குவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்யும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம், விளைச்சல், வருமானம் திருப்தியாக அமையும். மேலும் இந்த தருணத்தை நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும்.
ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியே புறப்படக்கூடிய வேளையில் சின்ன சின்ன தடங்கல்களையும் எதிர்பாராத சங்கடங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் காரிய வெற்றி நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. களைப்பு மற்றும் தேவையில்லாத அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. தேவையே இல்லாத ஒரு சூழ்நிலையில குழப்பமான மனநிலையும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு கவலையும் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை ரீதியாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் கிடைப்பதால் பெரிய அளவிற்கு வருத்தம் கொள்ள வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக நல்ல மாறுதல் உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதால் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பலப்படக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் காரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த வாரம் உறுதிப்படுத்துகிறது. இந்த வாரத்தில் திட்டமிடக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகளை திருப்திகரமாக செய்து முடித்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள திருக்கோவில் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மன அமைதியும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் விலகும்.